இல்லை, நானே இது எடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் குருபெருமானோட வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவோமான்னு யோசித்தேன்.
இப்போ இப்போ இங்கே பார்த்துமா என்னென்ன பார்க்குறோம்?
ம்
மண், நீர், நெருப்பு, கோல்டு எல்லாமே.
பஞ்சபூதங்களை பார்க்குறோம். இந்த பூமியுள்ள போகும்போது பஞ்சபூதங்கள், அதையும் தாண்டி அது உள்ளே என்ன பார்க்குறோம்?
ம் தாதுக்கள் எல்லாம்,
எவ்ரி திங், எல்லா மெட்டீரியல்ஸும் எல்லாமே கிடைக்குது.
மினரல்ஸ்,
இது இது இந்த மெட்டீரியல்லாம் எப்படி உருவாச்சு? எப்படி?
கனல்ல ஹீட்டில் தான் வருவாங்க.
ஆ,
ஹீட்டு.
ஹீட்டு மட்டும் இல்லை, பாரு கொஞ்சம் கொஞ்சமாக நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம். எல் ஆமாம், எல்லாமே கலந்து தான் உருவா கூட்டுக்கலவை.
இது எல்லாம் வந்து சேர்ந்து என்ன ஆகும்னா உள்ள ஒரு மெட்டீரியலில் வந்து உருவாக்கி இருக்குது இல்லையா?
ம்.
அதுக்கு அடியில் போனால் என்ன இருக்குது? நெருப்பு இருக்குது. நெருப்புக்கு மேலே இதெல்லாம் இருக்குது.
கனல்,
தாது பொருட்கள்லாம் எதுக்கு மேலே இருக்குது?
தங்கம், வெள்ளி, உலோகம்.
நெருப்புக்கும் மண்ணுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இதெல்லாம் உற்பத்தி ஆகுது.
ம்
இதெல்லாம் எப்படி உற்பத்தி ஆயிடுச்சு?
பல வருஷம் அசையாமல் அந்த.
கற்கள், விண்கற்கள். ஆமாம்,
இந்த
ஏதோ வெட்ட வெளியில்
சூரிய
ஸ்பேஸோட துணையால், இந்த ஸ்பேஸ்னால இவ்வளவும் நமக்கு கிடைக்குது.
வெட்ட வெளியில் இருந்து வெட்ட வெளியில்
இந்த ஸ்பேஸோட பவரில் தான் இந்த பூமிக்குள்ள முதல்ல என்ன விழுந்தது? வெறும் நெருப்புக்கோள் தான் விழுந்து தான் சயின்ஸ் சொல்லுது.
நெருப்புக்கோள்
ஒரு பூமி பந்து சூரியன்லேருந்து ஒரு நெருப்பு விழுந்து அது என்ன ஆகுது?
சூரியன்லேருந்து வந்து விழுந்தது.
அது விழுந்த உடனே என்ன ஆகும்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட இன்னொரு கிரகத்தினுடைய கிட்ட வரும்போது நின்றுடும், அது கீழே விழாது. ஏன்னா அந்த ஈர்ப்பில் இவர் என்ன பண்ணுவார், அவர் ஈர்த்துப்பார். பட் இப்படி பண்ணும்போது ஈர்த்துக்கிட்டா இல்லையா?
ஆமாம்,
வெரி சிம்பிள் இது.
ம்.
அப்போது அந்த ஸ்பேஸ்னாலுடைய ஹெல்ப்னால தான் இவ்வளோ தாது பொருள், நீ நான், மழை, எல் உயிரினம், கடல் எல்லாம் எதில் வந்தது?
ஸ்பேஸோட உதவியால்.
ஸ்பேஸில் இருந்து.
ஸ்பேஸ் தான். அதனால தான் அதை அம்பலத்தரசு அருமருந்தே அப்படின்னு
அருமருந்தே.
ம்.
சொல்கிறாங்க. சரியா?
ம்
அதுதான் அருட்பெருஞ்சோதின்றார். அது அருட்பெருஞ்சோதி, நெருப்பு இல்லை, நெருப்புக்கே தலைவன் அருட்பெருஞ்சோதி.
அது
அதான் தவம் பண்ணும்போது எத்தனையோ வகையான மினரல்ஸ் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுதான் இயற்கையாகவே
எல்லாம் இருக்குது நமக்குள்ளே. கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீ எது ஆகணாலும் ஆகலாம். இப்போ நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை அடையிறோமா இல்லையா? எதை நோக்கி போகிறான் மனுஷன்? வீடு வாசல் தங்கம் பெண்ணு மண் பெண்ணு, இது மேலே போகிற மூணு கிடைக்குதா இல்லையா? அப்போ அவன் அதையும் தாண்டி தேடினானா கிடைக்கும்.
கிடைக்கும்.
தேடுறதில்ல.
குருபெருமான் பாதுகையில் இந்த மலர்கள் போட்டு கிட்டத்தட்ட பதினைந்து மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு பூ கூட மலரலை. என் கருகவும் இல்லை, மலரவும் இல்லை.
அழுகலை.
அது ஒரு மாதிரி செவந்து ஒரு மாதிரி கலர் மாறும், அப்படியும் ஆகலை, அப்படியே இருக்குது. அதே நான் ஒரே ஒரு பூ பாதுகை மேலே இருந்து எடுத்து இந்த பாயில் போட்டேன், உடனே அது மலர்ந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. அது கலரு பாருங்கள், இப்போ இதோட கலர் எப்படி இருக்குது? கொஞ்சம் டிஸ்கலரேஷன் இருக்கா? இதில் எந்த மலருக்கும் ஒன்றுமே ஆகலை, அப்படி இருக்குது.
ஏன்
ஏன் அப்படின்னு குருபெருமான் கேட்குறார்.
இல்லை?
யாராவது பதில் சொல்லுங்க.
இது குரு பாதம் பட்ட இடம், பாய் மனுஷன் பாதம் பட்ட இடம். மனுஷன் வந்தானா புல்லு கூட வளராதுன்னுவாங்க. இது சொல்கிறாங்களா இல்லையா?